கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். ஜெபம் செய்வோம். தேவன் வேதம் எந்தன் தீபம், பாதை காட்டும் என் வாழ்வில் இன்பமிதே. தேவன் வேதம் எந்தன் தீபம், பாதை காட்டும் என் வாழ்வில் இன்பமிதே. தேவன் வேதம் எந்தன் தீபம், பாதை காட்டும் என் வாழ்வில் இன்பமிதே. இருள் நீங்கிடும் அருள் தங்கிடும், இருள் நீங்கிடும் அருள் தங்கிடும் என் வாழ்வின் ஔஷதமே. தேவன் வேதம் எந்தன் தீபம், பாதை காட்டும் என் வாழ்வில் இன்பமிதே. வானமும் பூமியும் மாறி என்றும் அகன்றிடினும், வானமும் பூமியும் மாறி என்றும் அகன்றிடினும், தேவனின் வார்த்தை நிலைத்திடும் தேனிலும் இனிமையே. தேவனின் வார்த்தை நிலைத்திடும் தேனிலும் இனிமையே. தேவன் வேதம் எந்தன் தீபம், பாதை காட்டும் என் வாழ்வில் இன்பமிதே. எங்கள் கன்மலையும் எங்கள் மீட்பருமாகிய அன்பின் ஆண்டவரே, அடியேனின் நாவின் சொற்களும் இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளுக்காக காத்திருக்கிற எங்கள் எல்லாருடைய இதயத்தின் நினைவுகளும் தியானங்களும் ஆண்டவரின் திருச்சமூகத்தில் ஏற்புடையதாய் விளங்குவதாக. ஆமென். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மற்றும் ஒரு புதிய நாளின் காலை பொழுதில் ஆண்டவருடைய தூய பிரசன்னத்தில் காலைதோறும் புதிது தியான வேளையின் அடுத்த செய்தி தொடரில் ஆண்டவருடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்வதற்காக வருகை தந்திருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் இயேசுவின் நாமத்தில் அன்போடு கூட நான் வாழ்த்தில் சொல்லி வரவேற்கிறேன். தமிழகத்தில் தேர்தல் நேரங்களில் அரசியல் கட்சிகள் தங்களுடைய தேர்தல் அறிக்கையை மக்களுக்கு கொடுக்கும்போது மிக மிக யோசித்து மக்களை கவர்கின்ற விதத்தில் தங்களுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிடுவார்கள். அப்படி வெளியிடுகிற போது அந்த ஒட்டுமொத்த தேர்தல் அறிக்கையையும் ஒரே ஒரு வாக்கியத்தில் வெளிப்படுத்துவதற்காக அவங்க கட்சிக்குள்ளேயே ஒரு குழுவை நியமித்து அதுக்கு தேர்தல் அறிக்கை குழு என்று பெயர். அவங்ககிட்ட சொல்லுவாங்க, எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுங்க, இத்தனையும் சேர்ந்து ஒரே வார்த்தையில் சொல்கிற மாதிரி ஒரு பஞ்ச் டைலாக் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தமிழகத்தில் பாரம்பரியமாக நடந்து வருகின்ற ஒன்று. அப்படி பல பஞ்ச் டைலாக்கை நாம் கேட்டிருக்கிறோம். சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம், இப்படி ஒரு கட்சியினுடைய பஞ்ச் டைலாக் இருந்தது. அடுத்த ஒரு தேர்தலில் மாற்றம் முன்னேற்றம், இப்படி ஒரு பஞ்ச் டைலாக் இருந்தது. நீ அடுத்த வருஷம் என்ன வரும்னு தெரியாது. ஆனால் இந்த ஒரு வரியில சொல்லப்படுகிற அந்த செய்தி மக்கள் மனதில் ஆழமாக போய் சேரும். அப்படி திருமறையில ஒரு வரி செய்திகள் சில இருக்கிறது. அதை இந்த வாரத்தில் நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். ஒரு வரி செய்தி, The Vibrent one line Messages. வாசிக்க கேட்ட 2 சாமுவேலின் புத்தகம் 12ஆம் அதிகாரத்தில் இந்த ஒரு வரி செய்தி இருக்கிறது. அதிர வைத்த ஒரு வரி செய்தி. தாவீது ராஜாவாக கடவுளாலே உயர்த்தப்படுகிறான். அப்படி உயர்த்தப்பட்ட இந்த தாவீது சமஸ்த இஸ்ரவேலின் மேல, யூதா மற்றும் மற்ற கோத்திரங்கள் அனைத்தையும் சேர்ந்து ஒரே நாடு என்கின்ற ஒரு இடத்தில் கர்த்தர் தாவீதை உயர்த்துகிறார். சுற்றிலும் இருக்கிற பகைவர்கள் மத்தியில ஒரு நல்ல அமைதியை ஏற்படுத்தி ராஜாவுக்கு ஒரு அமைதலான காலகட்டத்தை ஏற்படுத்துகிறார். 11ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை நீங்கள் வாசித்தால், மறு வருஷம் ராஜாக்கள் யுத்தத்திற்கு புறப்படும் காலம் வந்தபோது, இப்பொழுது ஒரு யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தத்திற்காக ராஜாவும் அவருடைய படைகளும் ஆயத்தமாகிறது. ஆனால் அந்த யுத்தத்திற்கு தாவீது ராஜா போகவில்லை, வீட்டிலேயே இருந்து விடுகிறார். திருமறையில பாவத்தினுடைய தோற்றம், பாவத்துக்கு காரணம் என்பதை ஆதியாகமத்திலே 3ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அதை யாக்கோபு தன் நிருபத்திலே சொல்லுகிற போது சொல்லுகிறார், பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகும் போது அது மரணத்தை பிறப்பிக்கும் என்று இந்த பாவத்தினுடைய வளர்ச்சியை யாக்கோபு தன் நிருபத்திலே எழுதுகிறார். அப்படித்தான் அந்த முதல் பாவத்தை ஆதாமும் ஏவாளும் செய்த போது வசனம் சொல்லுகிறது, அந்த பழத்தை அவள் இச்சித்து என்று இருக்கும். அந்த இச்சை என்கிற பாவத்தை அந்த கண்கள் கண்டது, கண்கள் கண்டு அந்த இச்சையிலே விழுந்து போனான். அதை போல இங்கே தாவீது ராஜாவும் எல்லா போர் வீரர்களும் யுத்தத்துக்கு போயிருக்கும் போது இவர் அரண்மனையின் உப்பரிகையில உலா போய் கொண்டிருக்கிறார். அப்படி உலாவுகின்ற போது குளித்து கொண்டிருக்கிற பத்சேபாளை பார்க்கிறார். பார்த்த மாத்திரத்திலே இச்சையிலே விழுந்து போகிறார். நான் வசனத்தை சொன்னேன், பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை என்ன செய்யும்? பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும் போது அது மரணத்தை பிறப்பிக்கும். இன்றைக்கு தொலைக்காட்சி பட்டிகளில், பத்திரிகைகளில், யூடியூப் நியூஸில், ஃபேஸ்புக் நியூஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவிலும் மிக மிக மோசமான ஒரு துணிகரமான பாவ செயல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. மனித வாழ்க்கையில எதுவுமே தப்பில்லை என்கிற நிலைக்கு இந்த சமூகம் என்ன செய்யப்படுகிறது? போய்கொண்டிருக்கிறது. ஒருவனுக்கு ஒருத்தி என்ற ஒரு அற்புதமான கட்டமைப்பில் கட்டப்பட்ட தமிழ் சமூகம் இன்றைக்கு அப்படி இல்லை. லிவிங் டுகெதர் என்கின்ற ஒரு சூழல் இன்றைக்கு அதிக வேகமாக இளைஞர்கள் வட்டத்தில் பெருகி கொண்டிருக்கிறது, வளர்ந்து கொண்டிருக்கிறது. திருமணம் செய்யணுங்கிற அவசியம் இல்லை, எதுக்கு நம்ம கல்யாணம் பண்ணணும்? அடுத்தது, திருமணமான ஆண் இன்னொரு பெண்ணோடு தொடர்பில் இருக்கிறான், திருமணமான பெண் இன்னொரு ஆணோடு கூட தொடர்பில் இருக்கிறான். சட்டப்படி இது தப்பில்லை. இப்படி ஒரு சூழல் இன்றைக்கு இந்திய தேசத்திலும் வந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே பத்திரிகையை திறந்தீங்கன்னா இந்த செய்திகள் அதிகமாக இருக்கும். அதனுடைய விளைவு எப்படி இருக்கும்னா, கொலையில போய் முடியும். ஒன்னா கணவன் மனைவியை கொன்றிருப்பாரு, இல்ல மனைவி கணவனை கொன்றிருப்பாரு. இப்படி மிக மோசமான ஒரு சமூக செயல், சமூக பாவம் இன்றைக்கு இந்தியாவில் நிகழ்ந்து கொண்டிருப்பதை நாம் எல்லாரும் அறிவோம். அதனுடைய காரணம் இதுதான். பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும் போது மரணத்திலே கொண்டு போய் நிறுத்தும். தாவீது இந்த பாவத்திலே விழுந்து போனான். அந்த பெண்ணை திருமணம் செய்வதற்காக துணிகரமாக அவருடைய கணவனை திட்டமிட்டு கொலை செய்கிறான். சதி, த பிளாட்டட் மர்டர் என்று நாம் சொல்லுவோம். சில நேரங்களில் தற்செயலாக சில மரணங்கள் என்ன செய்யணும், நிகழும். அதை ஒரு பெருசா சட்டத்திலே கூட என்ன செய்யும், இது திட்டமிட்ட கொலை அல்ல, தற்செயலாய் நடந்த கொலை, அதனால அதனுடைய தண்டனை குறைவா இருக்கும். ஆனால் திட்டமிட்டு செய்கிற கொலைக்கு தண்டனை அதிகம். ஆக இந்த ராஜா என்ன செய்கிறான், தாவீது உரியாவை போர் முகத்திலே முன்னணியிலே நிறுத்தி, நீங்கள் 11ஆம் அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க, அந்த சதி எப்படி நடந்தது என்று அழகாக அதிலே போடப்பட்டு இருக்கும். அதற்கு யோவாபும் கூட்டாளியாக இருந்திருக்கிறான் இல்லையா? போர் முனையில முன்னிலையிலே நிறுத்திட்டு இந்த தாவீதின் வீரர்கள் என்ன ஆயிட்டாங்க, பின்வாங்கி போனார்கள். உரியா மரித்து போனான். இந்த செய்தி வருது. தான் செய்த தவறை பற்றிய ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாமல் தாவீது பதில் சொல்லுகிறான், பட்டயம் ஒரு நாளில ஒருவனை கொல்லும், இன்னொரு நாளில இன்னொருவனை கொல்லும். இதெல்லாம் யுத்தத்தில் சகஜம். யுத்தத்துக்குன்னு போனா இதெல்லாம் என்ன செய்யக்கூடாது, நினைக்க கூடாது. மிக சாதாரணமாக தாவீது அந்த வார்த்தையை சொல்லுகிறான். தாவீது கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவன். தாவீது ஆண்டவருக்கு மிகவும் பிரியமானவன். ஆனால் அந்த தாவீது தான் இந்த துணிகரமான பாவத்தை செய்கிறான். செய்துவிட்டு ஒரு குறிப்பிட்ட காலம் முடிந்தவுடன் உரியாவின் மனைவியாகிய பத்சேபாளை திருமணம் செய்து கொள்ளுகிறான். 27வது வசனம், 11ஆம் அதிகாரம் 27வது வசனம் இப்படி சொல்லுகிறது, தாவீது செய்த இந்த காரியம் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாததாய் இருந்தது. கர்த்தர் தாவீது தன் இருதயத்துக்கு ஏற்றவன், அவன் பிரியமானவன் என்பதற்காக அவன் செய்த இந்த கொடூரமான பாவத்தை, திட்டமிட்ட படுகொலையை ஆண்டவர் என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளவே இல்லை. உடனே தன் ஊழியக்காரன் நாத்தானை அனுப்புகிறார். பைபிள்ல இருக்கிற மிக அழகான ஆனால் மிகவும் வலிமையான ஒரு உவமை என்று சொல்லப்படுவது நாத்தானினுடைய இந்த கதை. நாத்தான் போகிறான், தாவீதினிடத்துல சென்று ஒரு பட்டணத்தில் ரெண்டு மனுஷர் இருந்தாங்க. ஒருவன் ஐஸ்வர்யவான், ஒருவன் தரித்திரன். ஐஸ்வர்யவானுக்கு ஏராளமான ஆடு மாடுகள் எல்லாம் இருந்தது. தரித்திரனுக்கு ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி மாத்திரம் இருந்தது. அந்த ஆட்டுக்குட்டி எப்படி இருக்கிறது? அது அவனோடும் அவன் பிள்ளைகளோடும் கூட இருந்து வளர்ந்தது, இல்லையா? நம்ம வீடுகளில் நாய்க்குட்டிகளை, பூனைகளை நாம் வளர்த்துவது உண்டு. நிறைய வீடுகளுக்கு நாம் போகும்போது அந்த பூனை அவங்க பக்கத்தில் மடியில் படுத்துக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா நாய்க்குட்டி வந்து அவங்க சோபால படுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம போடணும்னு சொல்லுவாங்க, அது அவன் இடம் சார், அதனால் அந்த இடத்த விட்டுட்டு போகவே மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. நாயின்னு சொல்லக்கூடாது. நான் தேவர்சோலை எஸ்டேட்டில் இருக்கும்போது அங்கே ஒரு எஸ்டேட் மேனேஜர் இருந்தார். அவருக்கு மூணோ நாலோ லேபர் டாக் இருந்துச்சு. அந்த லேப் டாக் வந்து அவர் எங்கே போனாலும் அவர் காரில் வந்து ஜீப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் அவர் வீட்டில் வேலை செய்கிற அந்த பணியாட்கள் அவர்கிட்ட போய், துரை, இந்த நாய் சாப்பிடவே மாட்டேங்குது துரை அப்படின்னு சொல்லியிருக்கார். துரை கோவம் வந்துருச்சு. எப்படி நீ அவனை நாயின்னு சொல்லலாம், இனி நீ வேலைக்கு வர வேண்டாம் போ அப்படின்னு விரட்டிட்டார். அது வரைக்கும் மேனேஜர் பங்களோவில் வேலை பார்த்தவர் அந்த பெட் டாகை பார்த்துட்டு நாய் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே வீட்டுக்கு வெளியில போ, வீட்டுக்கு நீ வீட்டுக்கு வேலைக்கு வரவே வேண்டாம், நீ தோட்டத்துக்கே வேலைக்கு போன்னு துரத்தி விட்டார். இப்படி நேசிக்கிற அநேக மக்கள் உண்டு. அப்படி இங்க இந்த ஏழையினுடைய வீட்டில் இந்த ஆட்டுக்குட்டி அவர்கள் வீட்டில் எப்படி இருக்கு? ஒரு பிள்ளையை போல இருந்தது. அவன் வாயின் அப்பத்தை தின்று, இல்லையா? அவன் சாப்பிட்டா வாயவே பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன செய்வார் அவரு? அதை எடுத்து அதுக்கு ஊட்டுவார். இதுதான் வாயின் அப்பத்தை தின்பது என்பது. நம்ம வீடுகளில் பெட் டாக்ஸ் வளர்த்தும் போது, பூனைக்குட்டிகளை வளர்த்தும் போது பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ட ஒரு பொருளை எடுத்த உடனே அதை நம்ம முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கோம், எப்படா இவன் நமக்கு அதை கொடுப்பான் என்று சொல்லி கேட்கும், அழுகும். இதெல்லாம் இந்த பெட் டாக்ஸுடைய, பெட் அனிமல்ஸுடைய நேச்சர். ஆக இந்த ஆட்டுக்குட்டி அவன் வாயின் அப்பத்தை தின்று, அவன் பாத்திரத்திலே குடித்து, அவன் மடியிலே படுத்துக்கொண்டு அவனுக்கு ஒரு மகளைப் போல இருந்தது. ரொம்ப அழகா ஒரு டிஸ்கிரிப்ஷனை நாத்தான் தாவீதுக்கு சொல்லுகிறார். அவன் செய்த பாவத்தை உணர்த்துவதற்காக இந்த கதையில இந்த ஆட்டுக்குட்டியை பற்றி ரொம்ப அழகா சொல்லி, அந்த ஆட்டுக்குட்டியை அவன் எவ்வளவு நேசித்திருக்கிறான், அது எவ்வளவு ப்ரெஷியஸாக அதை அவன் வைத்திருக்கிறான் என்பதை நாத்தான் இந்த கதையிலே தாவீதுக்கு சொல்லுகிறார். சொல்லிட்டு சொல்றாரு, அந்த வழியில ஒரு வழிப்போக்கன் போனா போனவன் அவன் வீட்டுக்கு போயிருக்கிறான், பசிக்குதுன்னு சொல்லியிருக்கிறான். உடனே அந்த ஐஸ்வர்யவான் என்ன செஞ்சாரு? தம் வீட்டில் இருக்கிற ஏராளமான ஆடுகளை ஒன்னையும் பிடிக்க மனதில்லாமல் இந்த தரித்திரனுடைய அந்த ஒரே செல்ல ஆட்டுக்குட்டியை பிடித்து அடித்து அதை சமைத்து அந்த வழிபோக்கனுக்கு கொடுத்துட்டார். அவ்வளவுதான், கதை முடிஞ்சிருச்சு. தாவீது கோபம் வந்துருச்சு. கதைகளை சொல்லுவது எதற்காக என்றால், அந்த கதையின் மூலமாய் ஒரு ஆழமான சத்தியத்தை உணர்த்துவதற்காக. இங்க கிளைமேக்ஸ் எல்லாம் அதுல இல்ல. சமைத்து வித்தான், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியாது, முடிச்சிட்டாரு. ஆனா அந்த கதை முடிய முடிய தாவீது கோபம் வந்துருச்சு. அந்த மனுஷன் மேல் மிகவும் கோபம் உண்டவனாகி அப்படியே நடந்த ஒரு சம்பவத்தை போலவே தாவீது என்ன செய்யறாரு நினைக்கிற மாதிரி நாத்தான் இந்த கதையை ராஜாவுக்கு சொல்லுகிறார். கோபம் வந்துருச்சு அவருக்கு, பயங்கர கோபம். அந்த மனிதன் மரணத்துக்கு பாத்திரன், அவனை உடனே கொல்லணும், அவன் மரணத்துக்கு பாத்திரன். அவன் இரக்கமற்றவனாயிருந்த காரியத்தை செய்தபடியினால் அந்த ஆட்டுக்குட்டிக்காக நாலத்தனை திரும்ப செலுத்த வேண்டும் என்றான். அவனுக்கு அப்படி கோபம் வருது, மனசு பதறுது. பதறிட்டு சொல்றாரு, இதற்கு அவன் நாலத்தனையாக செலுத்தணும், அவன் கொல்லப்பட வேண்டும் என்று நாத்தானுக்கு தாவீது பதில் சொல்லுகிறார். சொல்லி முடிச்ச உடனே நாத்தான் அடுத்த கவுண்டர் அட்டாக்கை கொடுக்கிறார். நீயே அந்த மனுஷன். ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வரி, you are that man. அந்த ஐஸ்வர்யவான் வேற யாரும் இல்ல, நீ தாண்டா அந்த பாவி, நீ தாண்டா அந்த மனுஷன். அந்த கதையில சொல்லப்பட்ட அந்த கொடூரமான மனிதன் நீதான், நீயே அந்த மனுஷன் சொல்லிட்டு மறுபடியும் ஒரு டிஸ்கிரிப்ஷனை கொடுக்கிறாரு. நான் உன்னை இஸ்ரவேலிலே ராஜாவாக நான் ஏற்படுத்தினேன், நான் அபிஷேகம் பண்ணினேன், உன்னை சவுலின் கைக்கு என்ன செய்தேன், தப்புவித்தேன், உன் ஆண்டவனுடைய வீட்டை உனக்கு கொடுத்தேன், அவருடைய பெண்கள் எல்லாரையும் உனக்கு நான் கொடுத்தேன், இஸ்ரவேல் வம்சத்தையும் யூதா வம்சத்தையும் உனக்கு கையளித்தேன். முதன் முதலாக நீ ராஜாவாகும் போது யூதா தேசத்துக்கு மட்டும்தான் நீ ராஜாவா இருந்தாய். அதுக்கு பிறகு யூதாவுக்கும் மற்ற இஸ்ரவேல் கோத்திரம் எல்லாருக்கும் சேர்ந்து ஒட்டுமொத்த இஸ்ரவேல் கோத்திரத்தின் ராஜாவாக நான் உன்னை உயர்த்தினேன். இது போதாது இருந்தால் இன்னும் உனக்கு வேண்டியதை தருவேன். இது எனக்கு பத்தாதுன்னு கேட்டிருந்தேயா, இன்னும் உனக்கு நான் கொடுத்திருப்பேன். ஆனால் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான இந்த காரியத்தை செய்து அவருடைய வார்த்தையை நீ அசட்டை பண்ணினது என்ன? நீ தாண்டா அந்த மனுஷன், துணிகரமான இந்த பாவத்தை நீ செய்திருக்கிறாய். பாவத்தில் நிறைய வகைகள் இருக்கிறது. அதுல ஒன்று வில்ஃபுல் சின் என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படும் துணிகரமான பாவம் இல்லையா? துணிகரமான பாவத்தை தாவீது செய்தது நிமித்தம் நாத்தான் வந்து தாவீது இடத்துல சொல்லுகிறான், நீயே அந்த மனுஷன். இந்த வார்த்தை தாவீதை அதிரச் செய்கிறது. நினைச்சு கூட பார்க்கல, தான் செய்த காரியம் யாருக்குமே தெரியாது, யோவாபுக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும் என்று நினைத்து கொண்டிருந்த தாவீதுக்கு கர்த்தருடைய கண்கள் எல்லார் மேலும் நோக்கமாய் இருக்கிறது என்பதை இந்த பாவ செயல் தாவீதின் கண்களை என்ன செஞ்சிருச்சு? மறைச்சிருச்சு. நிறைய நேரங்கள்ல நம்முடைய விசுவாச வாழ்க்கையில நாம் செய்கின்ற பாவ செயல்கள் நம்மை ஆட்கொள்ளுகிற போது நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் மறைக்கப்படும். இது யாருக்குமே தெரியாது என்றுதான் யோசித்து பாவங்களை செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் கர்த்தர் பார்க்கிறார் என்கிற அந்த உணர்வை இந்த பாவம் என்ன செய்து மேற்கொள்ளுகிறது. அதான் சொன்னேன், பாவம் பூரணமாகும் போது பாவம் என்ன செய்யும்? வளரும். வளர்ந்த ஒரு காலகட்டத்தில் அது பூரணமாயிரும். அங்கிருந்து என்ன செய்ய முடியாது? வெளியில வரவே முடியாது. விழுந்து போகிற ஒரு நிலைமை. தன்னுடைய மகன், நான் நேசித்த மகன் விழுந்து போனதை ஆண்டவராலே பார்க்க முடியல. நாத்தானை அனுப்புகிறார், அவனை கண்டித்து சொல்லுகிறார், நீயே அந்த மனுஷன் என்று சொல்லி கண்டித்த உடனே தாவீதுக்கு இருக்கிற ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி என்னவென்றால், தாவீது தன்னுடைய குற்றத்தை யாராகிலும் சுட்டி காட்டுகிற போது அதை என்ன செய்ய மாட்டாரு? இல்லைன்னு சொல்ல மாட்டார். தாவீதுடைய ஸ்பெஷல் குவாலிட்டி. அதுக்கு சப்பக்கட்டு கட்ட மாட்டார். சவுலை சாமுவேல் வந்து சொல்லுகிறார், நீ ஏன் இந்த தப்பை செஞ்ச? நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணுன்னு சொன்னனே. உடனே சப்பக்கட்டு விட்டார். இல்ல இல்ல, நீர் வர்றதுக்கு லேட் ஆச்சு, ஜனங்கள் எல்லாரும் என்னை நெருக்கிறாங்க, பக்கத்துல அமலேக்கியர் வந்துட்டாங்க, ஆகவே நான் பயந்து போய் இந்த காரியத்தை செய்தேன். அடுத்து அமலேக்கியருடைய எல்லாவற்றையும் அழிக்க சொல்லுகிறார். சவுல் அழிக்கல, அதிலே கொடுமையான ஆடுகளை பத்திரப்படுத்தி வைக்கிறார். சாமுவேல் கேட்கிறார், நான் கேட்கிற ஆடு மாடுகளின் சத்தம் என்ன? சப்பக்கட்டு கட்டுறார். ஐயா, அது எனக்கு இல்ல, அது ஆண்டவருக்கு பலி செலுத்துவதற்காக, நல்ல கொழு கொழுன்னு இருந்துச்சு, ஆகவே ஆண்டவருக்கு பலி செலுத்துவதற்காக. ஆனால் தாவீது அதற்கு நேர் எதிராக இருக்கிறார். நீயே அந்த மனுஷன் என்று நாத்தான் சுட்டி காட்டின உடனே தாவீது சொல்லுகிற காரியத்தை 13வது வசனத்தில் வாசிக்கிறோம். அப்பொழுது தாவீது நாத்தானிடத்தில், நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன்.
எஸ், நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன். நான் பாவம் செய்து உண்மைதான், நான் மறுக்கலையா. Yes, I have sinned against God. என்னை எவ்வளவு நேசித்த ஆண்டவரை நான் துக்கப்படுத்தி விட்டேன். என்னை அழைத்து அபிஷேகித்து உயர்த்தி வைத்த என் ஆண்டவரை நான் துக்கப்படுத்தி விட்டேன், நான் பாவம் செய்து விட்டேன் என்று சொல்லி மனதார ஆண்டவருடைய சமூகத்தில் தன் பாவங்களை அறிக்கை செய்தான். அந்த அறிக்கை செய்த அந்த பாடலைத்தான் சங்கீதம் 51 பாவ சங்கீர்த்தன பாடல் என்று நாம் சொல்லுகிறோம். அதனுடைய தலைப்பை நீங்கள் பார்த்தால், தாவீது பத்சேபாளிடத்தில் பாவம் செய்து மனம் திரும்பிய போது எழுதப்பட்ட பாடப்பட்ட பாடல் என்று அதில் போடப்பட்டிருக்கும். இப்ப தாவீது மனம் திரும்புவதில் சில வகைகள் இருக்கு. சிலது அப்படியே உதட்டளவில் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான மனம் திரும்புதல் என்பது உள்ளத்திலிருந்து வர வேண்டிய ஒன்று. கண்களிலே கண்ணீர் நிரம்பி இருதயத்திலே துக்கத்தோடு கூட, உண்மையிலேயே நான் பாவம் செய்து விட்டேன், ஐயோ என் ஆண்டவரை நான் துக்கப்படுத்தி விட்டேன், ஐயோ என் ஆண்டவரை எப்படி கேவலப்படுத்தி விட்டேன், என் தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்து விட்டேன் என்று சொல்லி உண்மையாக மனம் திரும்புகிறான். The real repentance, உண்மையான மனம் திரும்புதல். இதை ஆண்டவர் பார்த்தார். அந்த உண்மையான மனம் திரும்புதலை பார்த்த உடனே ஆண்டவர் தாவீதுக்கு மனதிறங்குகிறார். மனதிறங்கி தாவீது செய்த பாவத்தை ஆண்டவர் மன்னித்தார். ஆனாலும் ஒரு தண்டனையை தாவீதுக்கு கொடுக்கிறார். அவன் செய்த தவறுக்கு தண்டனையாக 14வது வசனத்துல, ஆனாலும் இந்த காரியத்தினாலே கர்த்தருடைய சத்துருக்கள் தூஷிக்க நீ காரணமாயிருந்தபடியால். நிறைய நேரங்களில் நான் இந்த பத்திரிகைகளை பார்க்கும்போது, செய்தி தாள்களை பார்க்கும்போது, கொலை, கொள்ளை, திருட்டு இந்த செய்தி வரும்போது அதை செய்தவங்க யார் அப்படின்னு பார்த்தா, நான் பார்க்கும்போதே நினச்சி மனசுக்குள்ள சின்ன ஒரு ஜெபம் பண்ணிக்குவேன், ஆண்டவரே இதில் ஒரு கிறிஸ்தவ பேர் வரக்கூடாது சாமி. ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் கூட என்ன செய்யும், ஒரு கிறிஸ்தவ பேர் வரும். நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு காலத்துல கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொன்னா அவ்வளவு ஒரு உயர்வான நிலைமையில் இந்த சமூகம் நம்மை பார்த்து கொண்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த மதிப்பீடுகளை நாம் இழந்து கொண்டு இருக்கிறோம். கர்த்தருடைய நாமம் நம்மாலே பல விதங்களிலே தூஷிக்கப்படுகிறது. கர்த்தருடைய ஊழியக்காரர்களினாலே தூஷிக்கப்படுகிறது, கர்த்தருடைய விசுவாசிகளினாலே தூஷிக்கப்படுகிறது இல்லையா? அதை பத்தி யாரும் என்ன செய்யறது இல்லை, கவலைப்படுறதே இல்லை. அதை ரொம்ப ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிறாங்க இல்லையா?
ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படுவதற்கு நீ காரணமாய் இருந்திருக்கிறாய், ஊழியக்காரனாகிய நீ காரணமாய் இருந்திருக்கிறாய். ஆகவே உனக்கு கொடுக்கப்படுகிற தண்டனையை நீ என்ன செய்யணும்? அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். ஆகவே உனக்கு பிறந்த பிள்ளை நிச்சயமாய் சாகும் சொல்லிட்டார். உனக்கு பிறந்த பிள்ளை நிச்சயமாய் சாகும். பத்சேபாள் தாவீதினுடைய பாவத்திலே பிறந்த அந்த குழந்தையை ஆண்டவர் அடித்தார், மரித்து போனது. ஆனால் அந்த குழந்தை மரிப்பதற்கு முன்பு நீங்க பாத்தீங்கன்னா தாவீது வேதனையோடு கண்ணீரோடு கூட துக்கமுகமாகவே இருக்கிறார். ஒரு உளவியல் ரீதியான ஒரு அடி தாவீதுக்கு கிடைக்கிறது இல்லையா? சைக்கலாஜிக்கல் பீட்டிங், உளவியல் ரீதியான அடி. சில நேரங்களில் சந்தர்ப்ப வசத்தினால கொலை செஞ்சுட்டு காலம் முழுக்கும் ஜெயிலில் என்ன செஞ்சுருப்பாங்க? பெணாத்திட்டே இருப்பாங்களாம். ஒரு நிமிஷம் அமைதலா இருந்திருந்தா என் மனைவியை நான் இழந்திருக்க மாட்டேன், என் பிள்ளையை நான் இழந்திருக்க மாட்டேன். அந்த மூர்க்கத்துல என்ன நடந்துச்சுன்னே தெரியாம கொன்னுட்டேன். உளவியல் ரீதியா சட்டம் அவருக்கு ஆயுள் தண்டனை போட்டிருக்கு. ஆனா அந்த சட்டம் நிறைவேறதுக்கு முன்னாடியே அவர் இறந்து போயிடுவார். ஏன்னா உளவியல் பாதிப்பு அப்படி இருக்கும். அப்படி தாவீதுக்கு ஒரு உளவியல் ரீதியான தண்டனையை கர்த்தர் கொடுக்கிறதை இந்த பகுதியில வாசிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, ஒரே ஒரு வரி செய்தி, you are that man, நீயே அந்த மனுஷன். ஒரு மணி நேரம் பண்ற பிரசங்கத்தை நாத்தான் ஒரே ஒரு வார்த்தையில சொல்லி முடிக்கிறான். இன்றைக்கும் இந்த வசனம் உயிருள்ள செய்தியாய் நமக்குள்ளே உலா வந்து கொண்டே இருக்கிறதை மறந்துவிடக்கூடாது. என்றைக்காவது சந்தர்ப்ப சூழ்நிலையில பாவம் செய்கிற நிலைமைகள் வருகிற போது இந்த வசனம் நம்மை அதிரச் செய்ய வேண்டும். ஐயோ நான் ஆண்டவருடைய பிள்ளை, ஐயோ நான் ஆண்டவருடைய ஊழியக்காரன், how can I do this sin against my God? என் ஆண்டவருக்கு விரோதமாய் இவ்வளவு பெரிய பாவத்தை நான் செய்வது எப்படி? கர்த்தர் என்னை பார்த்து சொல்லுவார், நீயே அந்த மனுஷன். இந்த தவக்காலத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த ஒரு வரி செய்தி நம்முடைய உள்ளத்தை உடைக்கட்டும். இந்த ஒரு வரி செய்தி நம்முடைய உள்ளத்தை மாற்றட்டும். இந்த ஒரு வரி செய்தி நம்மை பாதுகாக்கட்டும். நாளை தினம் மற்றும் ஒரு புதிய ஒரு வரி செய்தியோடு நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம். அதுவரையிலும் ஆண்டவருடைய நிறைவான கிருபை நம்மோடு கூட இருந்து வழி நடத்துவதாக. ஆமென்.